Welcome to Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்கும்போது அருமையான தோட்டம், 4 ஏக்கர் 10 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வீடியோ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், அருமையான லேண்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பூராமே விற்பனைக்கு உள்ளதாங்க. அருமையான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து கிடைக்கும் போதே வாங்கி பயன்படுத்தி கொள்ளணும். அந்த மாதிரி லேண்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 170 தென்னை மரங்கள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா 4 வருஷத்து தென்னங்கன்று. இப்போ பாருங்களா, இந்த தென்னங்கன்று 4 வருஷத்து மரங்க. இது வந்து 200 மரங்கள் இருக்குங்க இந்த தோட்டத்தில். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பலா மரம் பார்த்திங்கன்னா பெரிய பலா மரம் ஒரு 3 மரம் பெருசு, வாட்டர் ஆப்பிள், நாவ மரம், இந்த மாதிரி மலை நெல்லிக்காய், சப்போட்டா, கொய்யா, இந்த மாதிரி பல வகையான மரக்கன்றுகள் எல்லாமே தோட்டத்துக்குள்ளே இருக்குங்க. பூச்செடி, அருமையான பூச்செடிங்களெல்லாம் இருக்குங்க. பாருங்கள், ஆட்டு பாருங்கள், ஆட்டு செட்டு ஒன்று பாருங்கள். ஆடு நிறையா வச்சுருக்காங்க இவங்க. ஆடு பசுமாடு வச்சுருக்காங்க நிறையா. அதனால் வந்து தோட்டம் வந்து சூப்பரான தோட்டம். தோட்டத்தை வந்து கிளிக் பண்ணாத பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் வந்து இந்த தோட்டத்தில் ஃபுல்லுமே காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அப்போ தான் தெரியும். நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வாங்கி கொள்வது சௌகரியமாக இருக்கும். பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வீடியோவை வந்து ஃபார்வேர்டு பண்ணிக்கிட்டு இதில் என்ன இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நான் வீடியோ ஃபுல்லுமே காட்டியிருப்பேன். பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். லேண்டெல்லாம் சூப்பரான லேண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் வந்து 2 கிணறு ஃப்ரீ EB service வசதி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு கிணறு வந்து தனி கிணறுங்க, ஒரு கிணறு கூட்டு கிணறுங்க. 2 கிணறுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஸ்துக்காக இருக்கும். ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா சனி மொழியில் இருக்குது, இன்னொரு கிணறு பார்த்திங்கன்னா வாயு மொழியில் இருக்குங்க. அதில் பண்ணை வீடு 2 வீடு, அருமையான ஓட்டு வீடு 2 வீடு வந்து குபேர மொழியிலே இருக்குங்க. அதே மாதிரி இது மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டு இது வந்து தார் சாலையில் அமைஞ்சிருக்குங்க. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல தோட்டம் தார் சாலையில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பாரு, தார் சாலையில் தான் இருக்குது. லேண்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் நீங்கள் வீடியோ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 3 வருடம் மதிப்புள்ள பாக்கு கன்றுகள் வந்து ஒரு 750 மரங்கள் இருக்குங்க தோட்டத்திலே வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் வந்து முத்த சோளம் இடையில போட்டிருக்காங்க நிழலுக்காகங்க. அப்பப்போ அதுக்கு முன்னாடி அவத்தி மரம் வந்து அவத்தி மரம் வெட்டிட்டாங்க. இவங்க சும்மா கேப்பாக இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதேமாதிரி மண் அருமையான மணல் மணலத்தாறு மண்ணுங்க. சூப்பராக இருக்கும் லேண்டு. மண் நல்லாயிருக்கும், லேண்டு நல்லாயிருக்கும், நல்லா வாஸ்துக்காகவே இருக்கும். ஏன்னா தார் சாலையில் பார்த்தா எல் ஷேப்பில் தார் சாலைங்க. இடம் வந்து சதுரமானது. ரோடு பேஸ் வந்து 2 சைடு பார்த்தோம்னா உங்களுக்கு மேற்கால சைடும் தெற்கால சைடும் ரோடு போயிட்டுருக்குங்க. இடம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நேரில் இந்த லேண்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக லேண்டு பிடிக்கும். பாருங்கள், ஒரு கிணறு ஃபஸ்ட்டு கிணறுங்க, ரெண்டாவது கிணறு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கல்லுக்கிட்டெல்லாம் பாருங்கள் அவ்வளோ நீட்டாக கட்டி எவ்வளோ பராமரிச்சிருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி தண்ணி அருமையான தண்ணிங்க. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க.
பாருங்கள், தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 கிணத்துல 2 கிணறு, அதில் வந்து போர் வந்து 2 போர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த ஒரு டைம் ரொம்ப காய்ச்சல் வந்தப்போ அப்போ போர் போட்டாங்க. இப்போ போரே வந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்களா. கிணத்து தண்ணி அவங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. அதேமாதிரி கிணத்து இந்த மீட்ரு பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்குங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னாங்க, ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து ஃபைனலாகவே வந்து 67 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கு கீழே வந்து குறைக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா ஃபைனலாகவே 67 ரூபா சொல்லியிருக்காங்க. வாங்க இடத்த பாருங்கள், டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குது. உட்காந்து பார்ப்போம், இடம் பிடிச்சிருந்தா ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்கலாம், இல்லைனாலும் இது ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் வாங்கிக்கலாங்க. அதேமாதிரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டெல்லாம் ஃபுல் ரேட்டு தாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சேலம் அயோத்தியாப்பட்டினம் to பேலூர் ஈஸ்வரன் கோவில் செல்லும் இது வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருங்க. மேக்ஸிமம் அது வந்து பேலூர் அருகில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு மட்டும் கால் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி இடத்த வந்து பார்க்குறேன்ட்டு. தயவுசெய்து இந்த மாதிரி வீடியோலாம் வேறு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு ஃபார்வேர்டு பண்ணிவிட்டு இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்க சொல்லி யார்கிட்டையும் வந்து கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணாதீங்க. ஏன்னா நிறையா வீடியோ மேக்ஸிமம் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க வந்து அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி இது எங்கே இருக்குன்னு சொல்லி இப்படி தான் கேட்டிருக்கேன். ஏன்னா வீடியோவில் வந்து என்னோடய நம்பர் 2 நம்பருமே கொடுத்துருக்கேன். எப்போவுமே நீ ஃபோன் பண்ணிலாம் ஃபோன் எடுக்காமல் இருக்கவே மாட்டேன். எப்போ ஃபோன் அடித்தாலும் உடனே நான் ஃபோன் எடுத்துருவேன். சப்போஸ் ஏதாவது வேலையாக இருக்குது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைமிங் கேட்பேன். டைம் அந்த வேலையை முடிச்சோடனே நெக்ஸ்ட்டு உங்கள் லைனுக்கு வந்துடுவேன். அந்த மாதிரி வந்து அந்த எங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நேரில் வந்து பாருங்கள், இடத்த சுற்றி பாருங்கள், இடம் பிடிச்சிங்கன்னா டைரெக்டாக நான் ஓனர்கிட்ட சிட்டிங் கொடுக்குறோம், பேசுங்க, பிடிச்சி இப்போ நம்ம வாங்கிக்கலாம். வேறு இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா 2 கிணறு பாருங்கள், முன்ன ஒரு கிணறு காட்டினா இல்லைங்களா, எல்லாமே இருக்குங்க, ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. கொய்யா மரம் நல்லா காப்பு உள்ள மரமெல்லாம் ஒரு 5 ஒரு 10 மரமாட்டம் இருக்குங்க லேண்டுலேயே. அவ்வளோ தெளிவான லேண்டு. எல்லாம் ரோட் பஸ்ஸு எல்லாமே காட்டுவோம் பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 8.5 நிமிஷம் வீடியோ இருக்கும். ஏன்னா இந்த தோட்டம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதனால் வந்து ஃபுல்லுமே பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக டைமிங் எடுத்து பண்ணாதாங்க பண்ண முடியும். பாருங்கள், தண்ணி தொட்டி, வீடுகிட்டே தண்ணி தொட்டி, வீட்டெல்லாம் பாருங்கள், சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் பக்கமேனு சொல்லி கேட்டிருக்கீங்க, ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கீங்க. மாறுங்க, பாத்ரூம் வசதியோடு இருக்குங்க. பாத்ரூம்பு, தண்ணி தொட்டி, 2 வீடு, ஃபுல்லாக தோட்டத்தில் ஃபுல்லுமே வந்து சிசிடிவி கேமரா போட்டிருக்காங்க. வீடு பாருங்கள், அருமையான பண்ணை வீடு பாருங்கள், சூப்பராக. 2 வீடுமே நீட்டாக இருக்குங்க எல்லாமே. உள்ளாரெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க வீடுங்கள்லாம். மாடு கன்று வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம சேலம் மாவட்டத்தில் இப்படி ஒரு இடமானு சொல்லி நேரில் வந்து பார்த்திங்கன்னா கேட்பீங்க. அந்தளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் குறை சொல்லலாம் முடியாதுங்க, அவ்வளோ தெளிவான லேண்டு.
ஏன்னா ரேட்டு அதனால தான் வந்து ரேட்டு ஜாஸ்திங்க இந்த ஏரியாவெலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம பேலூர் லைன் எடுத்துக்கிட்டிங்களாவே ரேட்டு ஜாஸ்தி தான். இதெல்லாம் பாருங்க முத்து சோளம், அதை மாட்டுக்காக போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம சோளக்கருது எடுக்கிறதுக்காக மாட்டுக்கு வந்து முத்து சோளத்தை நெருக்கமாக போட்டோம்னா நம்ம சோள பயிர் மாதிரியே வருங்க. அது பால் நல்லா கறக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து இவங்க நெருக்கமாகவே விதைச்சிருக்காங்க. நெருக்கமாக சோளத்தட்டு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து சோளக்கருது மாட்டுக்கு அறுத்து போட்டிருக்கோம், நல்லா பால் வரதுக்காக. ஃபுல்லாக காடு ஃபுல்லுமே பென்சிங் போட்டிருக்காங்க. கேட்டை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு தான் உள்ளாரே போக முடியும். ஏன்னா ஃபுல்லாக வந்து சிசிடிவி கேமரா போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து யாராவது இது பண்ணால் கூட நம்ம அவங்க கேமராவில் பார்த்துட்டு வெளியில் வந்து கேட்டு ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்கங்க. பலா மரம் பாருங்கள், தோட்டத்தில் உள்ள இந்த மாதிரி 3 பலா மரங்கள் இருக்குங்க. நல்லா காப்பில் இருக்குங்க. நல்லா பெரிய மரமாகவே இருக்குது 3மே. சூப்பரான தோட்டம். சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 22 to 23 kilometre தான் வரும் சேலத்துலேருந்து. அயோத்தியாப்பட்டணத்தில் எடுத்திங்கன்னா அவ்வளோதான் வரும் உங்களுக்கு. சேலம் சிட்டிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும். அயோத்தியாப்பட்டணத்தில் எடுத்திங்கன்னா ஒரு 20-22 கிலோமீட்டர் தான் வரும் அந்த லேண்டுக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம சேலத்துலேருந்து வந்துடலாம். கரெக்டாக அரை மணி நேரம் உங்களுக்கு. அதேமாதிரி பஸ்ஸுக்கு பிரச்சனை கிடையாது. அடிக்கடி பஸ் இருக்குங்க அந்த இடத்துக்கு வரதுக்கெலாம். ஏன்னா தார் சாலையிலே அமைஞ்சிருக்குங்க நமக்கு அருமையான லேண்டு. பஸ் விட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் to ஒரு 3/4 கிலோமீட்டருக்குள்ள தான் வரும். பஸ் விட்டு அழகாக நடந்தே நம்ம தோட்டத்துக்கு போயிடலாம். அதேமாதிரி எல்லா தோட்டத்துக்குமே பைப்பு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கேட்டு வச்சு பைப்பு ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. நமக்கு இதிலெல்லாம் எந்த செலவுமே கிடையாதுங்க. வாங்கிட்டோமே இருக்கிற தோட்டத்தை அப்படியே வந்து நம்ம ரன் பண்ணிகிட்டு இருந்தோமா போதும். நமக்கு வேறு எதுவுமே நம்ம செய்யணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. தோட்டம் ஃபுல்லுமே அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இடமெல்லாம் கிடைக்கும் போதே நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளணும். எல்லாம் திராட்சை பழந்தோட்டம் கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க வீட்டுக்கிட்டேயே. அதேமாதிரி மிளகு செடி போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மண்ணுக்கு வந்துங்க நீங்கள் எதை செஞ்சாலும் வருங்க. அதேமாதிரி இந்த ஏரியா அந்த மாதிரி ஏரியாங்க. நீங்கள் ஃபுல்லுமே வந்து நீங்கள் எதை வேணாலும் செஞ்சுக்கலாங்க. பாக்குத்தோப்பு, மிளகு செடி, இந்த மாதிரி திராட்சை தோட்டம் இதெல்லாம் வந்து சாம்பிளுக்கு போட்டிருக்காங்க. நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. நம்ம வாங்கிட்டு மேற்கொண்டு இதை நம்ம அப்படியே ரன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெவ்வேறு இது பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்குது அந்த தோட்டத்தில். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வீட்டுக்கிட்டலாம். அதே இதில் எந்த மெயின்டெனன்ஸ் செலவுமே கிடையாதுங்க. வாங்கினோமா அப்படியே தோட்டத்தை ரன் பண்ணிட்டு இருக்கலாம். வீடு இருக்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த அவசியமே கிடையாதுங்க. இப்போ ரோட் பேஸ் வேணாலேயும் பாருங்கள், தார் சாலையிலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். அருமையான வீடு பாருங்கள். இந்த பக்கம் வந்துட்டு அப்படியே வந்து நம்ம கேட்டு ஓப்பன் பண்ணி தான் உள்ளே போக முடியும். சிசிடிவி கேமராவோடய இருக்குங்க. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏரியா நல்ல ஏரியாங்க. அதே மாதிரி ஆட்கள் இருக்கிற ஆளுங்களும் நல்ல அருமையான ஆட்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.